Welcome to Kollywood Talkies. Tamil சினிமால ஆன் ஸ்கிரீன்ல பெஸ்ட் ஜோடியா இருந்த சிலர் நிஜத்திலையும் திருமணம் பண்ணிக்கிட்டு பெஸ்ட் ஜோடியா இருப்பாங்க. அதுல ஒரு ஜோடி தான் சூர்யா ஜோதிகா. இவங்களோட காதல் கதையை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். தமிழ் சினிமால சிம்ரன் புகழோட உச்சத்துல இருந்தப்ப அவங்களுக்கு போட்டியா வந்தாங்க ஜோதிகா. இவங்க 1999 வெளியான வாலி திரைப்படத்துல அறிமுகமானாங்க. அதுக்கு அடுத்த வருடம் வெளியான குஷி படம் இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி படமா அமைந்தது. அதுக்கப்புறமா பல படங்களை கமிட்டான இவங்க தமிழ், தெலுங்கு, ஹிந்தி படங்களையும் நடிச்சாங்க. நடிகர் சூர்யா நேருக்கு நேர் படத்துல அறிமுகமாகி பிறகு ஃப்ரெண்ட்ஸ், உன்னை நினைத்து படங்களை தொடர்ந்து இப்ப தமிழ் சினிமாவில முன்னணி நடிகர்கள்ல ஒருத்தரா இருக்காரு. சூர்யாவும் ஜோதிகாவும் ஒன்னா பூவெல்லாம் கேட்டுப்பார், உயிரிலே கலந்தது, காக்க காக்க, பேரழகன், மாயாவி, சில்லுன்னு ஒரு காதல் படங்கள்ல நடிச்சிருக்காங்க. பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்துல நடிக்கும் போதே இவங்களுக்குள்ள காதல் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த ஜோடி பல படங்கள்ல ஒன்னா நடிக்க அந்த காதல் இன்னும் அதிகமாகியிருக்கு. இவங்க சில்லுன்னு ஒரு காதல் படத்துக்கு பிறகுதான் தங்களோட காதலை வீட்டுல சொல்லியிருக்காங்க. பிறகு ரெண்டு பேர் வீட்டு சம்மதத்தோட இவங்க திருமணம் 2006 நடந்தது. இந்த கியூட்டான ஜோடிக்கு தியா தேவ்னு ரெண்டு கியூட்டான குழந்தைகளும் இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு கோலிவுட் டாக்கீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.